அடுத்ததாக திரு கௌதம் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அனைவருக்கும் என் மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் அதாவது நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் இப்போ நிலத்தை இழக்கிறங்கிறது நம்ம வாங்கி வச்சுருக்க ஒரு சொத்தை கொண்டு போய் எங்கேயாவது அடமானம் வைக்கிறதோ இல்லாட்டி அதை விற்கிறதோ நம்ம கஷ்டத்துக்கு அப்படிங்கிறது கிடையாது ஒரு சின்ன கதை ஒரு குட்டி கதை ஒரு வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக ஒரு குடும்பம் தமிழ்நாடுங்கிற ஊருக்கு வருது அந்த தமிழ்நாடுங்கிற ஊருக்கு வந்ததை அந்த குடும்பம் வந்து இங்கே ஒரு வேலை பிடிச்சிட்டாங்க அந்த வேலை பிடிச்சதை பார்த்ததுக்கப்புறம் அங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடை இவன் போறான் சம்பாதிக்கிறான் வந்து நம்ம கிட்ட மளிகை பொருள் வாங்குறான்னு சொல்லிட்டு அந்த மளிகை கடைக்கார அண்ணாச்சி என்ன பண்றாரு ரேஷன் கடையிலிருந்து இலவசமான அரிசியை வாங்கிட்டு வந்து அதை பாலிஷ் போட்டு அவனுக்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு நமக்கு லாபம் கிடைக்குமான்னு வித்துடுறாரு இவன் என்ன பண்றா உடனே அவன் ஊர்ல இருக்கிற ஆளு கூப்பிட்டு அரே நம்ம இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டான் ரெண்டு ரூபாய்க்கு அரிசி தரான்னு கேட்க நீ வா அப்படின்னு கூப்பிடுறா அவன் இன்னொரு குடும்பத்தையும் கூப்பிட்டு வரான் அப்படியே ஒவ்வொருத்தரா வர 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 இவனுக்கு ஒரு கம்பெனில வேலை இருக்கு வரவனுக்கு ஒரு கம்பெனில வேலை வேணும்ல வேணும் அவ என்ன பண்றான் அவர் ரோட்ல இந்த முக்கில இந்த டீ கடைக்கிட்ட எல்லாம் இங்க முக்கு கலாச்சாரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இந்த கட்டட வேலைகளுக்கு போறவங்க அங்க ஒரு மேஸ்திரி வராரு இவனை கூப்பிட்டு போனா ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணும் இவனை கூப்பிட்டு போனா அறநூறு கொடுத்தா போதும் அப்படின்னு அந்த மேஸ்திரி என்ன பண்றாரு இங்க இருந்து இந்த மண்ணுக்கும் இந்த நிலத்துக்கும் சொந்தக்காரனா இருக்கிறவனை ஒதுக்கி விட்டுட்டு அந்த வடமாநிலத்திருந்து வந்தவன ஒரு ரூபா கூலிக்காக வேலைக்கு எடுத்துட்டு போயிடுறான் ஒரு நானூறு லாபத்துக்காக அங்க வேலைக்கு கூட்டிட்டு போன இடத்துல அங்க இருக்கிற இன்ஜினியர் பார்க்கிறார் நம்ம ஒரு மேஸ்திரி வச்சு அந்த மேஸ்திரிக்கு ஒரு ஸ்கொயர் ரேட் கொடுத்து ஒரு அறுநூறுவா வேலைக்கு அவனுக்கு கொடுத்து நானூறு ப்ராஃபிட் எடுக்கிறானே நம்ம ஏன் இவனையே டைரக்டா வச்சு வேலை செய்யக்கூடாது சரி அப்ப அந்த மேஸ்திரி விட்டுட்டு இவர் டைரக்டரா வடமாநிலக்காரன வேலைக்கு எடுத்து சம்பளம் கொடுத்து கூட வச்சுக்கிறாரு இப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் மாறி ஒருத்தர் லாபம் லாபம் லாபம்னு வேலை கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிச்சை எடுக்க இருக்கு முத கொண்டு வட மாநிலத்துக்காரன் தான் இருக்கான் உங்க சொந்த ஊர்ல வேலைக்கு போல படிக்கல சட்டையும் கிழிச்சிட்டு பேண்டையும் கிழிச்சிட்டு ரோட்ல போய் உட்காந்து அம்மா தாயினா பிச்சை கூட போட மாட்டான் நீங்க போய் பாப்பா அப்படிதான் கூப்பிடணும் அப்பா அர்த்தம் பாப்பா மேரே பகவான் பைசா தேனும் பைசா தேனும்னா பிச்சையா போடுறான் நீ தமிழ்ல போய் கேட்டீங்க உன்னால பிச்சை கூட எடுக்க முடியாது இது நாளைக்கு என்ன ஆகும் இப்ப பெட்ரோல் பங்க்ல ஆரம்பிச்சு ஒரு கம்பெனில இருந்து கட்டட வேலைகள்ல டீ கடையில இருந்து எங்க வீட்டுக்கிட்ட அவன் கறிக்கடை போட்டுக்கான் சிக்கன் வெட்டிட்டு இருக்கான் கறிக்கடை போட்டு சிக்கன் வெட்டினா அத்தனை உள்ள வந்துட்டாங்க இவங்க நிரம்ப நிரம்ப வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில அவன் குழந்தைய அவன் ஸ்கூல்ல கொண்டு வந்து விட்டுட்டு போறான் இவன் நிரம்ப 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 ஒவ்வொரு வேலையா போகும் ஒவ்வொரு வேலையா போக போக நம்மளது வருமானம் போகும் வருமானம் போக போக அவங்களை அந்த வருமானம் கூடும் இந்த நிலத்தை அவன் பேர்ல பட்டா போடுவோம் நம்ம இங்கிருந்து வெளியே கிளம்பி போனோம் இதுதான் நடக்கும் ஆனா நமக்கு இதையெல்லாம் இல்ல இந்த விஷயங்களை எல்லாம் இத நம்ம உணராத மாதிரி இந்த ஆளும் கட்சிகளும் இல்ல ஆண்டு இருந்த கட்சிகளும் நம்ம ரொம்ப அழகா தெளிவா பாத்துக்குவாங்க இதையெல்லாம் கொண்டு போய் அவங்க கிட்ட ஏதாவது கேள்வியா வச்சிக்கணுங்களேன் நாங்க தான் உங்களுக்கு சமூக நீதியை சொல்லி கொடுத்தோம் தான் உங்களுக்கு சாதி ஒழிப்பு சொல்லி கொடுத்தோம் நாங்க அப்படி என்னதான் உங்களுக்கு சொல்லி தரல அப்படின்னு கேட்டு வந்துடுவாங்க அப்படி இல்லைன்னா அதையும் மீறி அதையும் விட்டுட்டு இப்ப விட்ட மாதிரி ஏதாவது நடிகர்களை கொண்டு வந்து குறுக்கால விட்டுருவாங்க அது அவனுக்கு இருக்கானுங்க அவனுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க இந்த குருவி படத்துல அவர் ஒரு பில்டிங்ல இருந்து ஒரு ட்ரெயினுக்குள்ள தாவுவாருல்ல இருபத்தாறு தேர்தல்ங்கிறது பனையூர்ல இருந்து டைரக்டா கோட்டைக்கு தாவுறது நினைச்சிட்டு இருக்காங்க போராடுற அத்தனை பேத்தையும் கூப்பிட்டு வச்சு பனையூர்ல வச்சு மீட்டிங் போடலாம் ஆனா ஓட்டு போடுறதுக்கு ரோட்டுக்கு தப்பா போகணும் ஓட்டு போறவங்க இனிமேல் என்ன பண்ணணும் இங்க இருந்து பஸ் புடிச்சு பனையூர் போங்க அங்க வாக்கு பெட்டி இருக்கும் அங்க போய் வாக்கு செலுத்திட்டு வந்துருங்க வேலை முடிஞ்சது

ஒரு திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சு அரசியல் செஞ்சிட முடியும் அப்படிங்கறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் நம்புறேன் இவங்க இன்னும் நம்ம பேசுற ஒவ்வொரு வீடியோக்கு கீழே ஒவ்வொரு புகைப்படத்துக்கு கீழே நாங்க தான் வருவோம் டிவிக்கு ஏதாவது வரும் டிவிக்கு ஏதாவது வரும் இன்னைக்கு நான் ஒரு சவால் வரும்டா ரெண்டாயிரத்தி நாம் தமிழர் கட்சியை விட டிவிக்கு ஒரு ஓட்டு அதிகமா எடுத்து காட்டுங்க பாத்துடலாம் சவால் இருங்க இருபத்தாறு நம்மளுக்கு இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாகவும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்